ஹலோ, உங்களுக்கு தான் இந்த வார்த்தை. ஒரு சின்ன துக்கமான விஷயம் நடந்தோன்னே நம்ம வீட்டுல ஒரு மூலையில முடங்கி கிடத்துறோம். இந்த வீடியோல பாருங்களேன், இவருடைய பேரு ஜெயிட் கார்சியோ. ஆஹா, பார்க்கவே பயங்கரமா அகோரமா இருக்குல்ல இவர் முகம். ஆமாங்க, இவர் அமெரிக்கால மெக்சிகோ மாகாணத்துல பிறந்த இவர் ரெண்டு வயசா இருக்கும்போது ஒரு பெரிய தீ விபத்துல சிக்கி இவருடைய முகம் இப்படி ஆயிருச்சு. இவருடைய ரெண்டு கைகளை இழந்தார், கால்கள்ல விரல்களை இழந்தார், அவருடைய கண்களை இமைகள் மூடிருச்சு, அவருடைய மூக்கு பாதிக்கப்பட்டது, பற்கள் பாதிக்கப்பட்டது. மருத்துவர்கள் இவரை பழைக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, இவர் பழைக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அநேக நாட்கள் மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு கடுமையான வேதனையின் உச்சங்களுக்கு போன இவரு உயிர் பிழைச்சாருங்க. ஆனா இவரை பாருங்களேன், எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. இவருடைய பத்தொன்பதாவது வயசுல இவருக்கு கனவு தான் போலீஸ் ஆகணும்னு சொல்லிட்டு. இதை கேட்ட அந்த அமெரிக்க தேசத்துல இருக்கிற போலீஸ் அதிகாரிகள் ஹானரரி போலீஸா ஒரு நாள் இவரை நியமிச்சு இவர் அழகு பார்த்தாங்க. பாருங்களேன், இவர்கிட்ட போய் பேட்டி எடுத்தாங்களாம், நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு. அவர் சொன்னாராம், எண்பது சதவிகித உடல் உறுப்புகளும் இழந்த நானே இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறேனா உங்களாலேயும் மகிழ்ச்சியா இருக்க முடியுங்க. ஆமா, பவுல் அதைத்தான் சொல்றாரு, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவேளை சின்ன விஷயம் நடந்தோன்னா ஐயோ இது என் வாழ்க்கையில நடந்துருச்சு, இது ஏன் கடவுள் அனுமதிச்சாரு அப்படின்னு நிறைய கேள்விகளோட முடங்கி கிடக்கிற நீங்க இன்னைக்கு மீண்டு எழுங்க. இன்னைக்கு சோர்ந்து போகாதபடி நீங்க எழும்புங்க, உங்க வேலைகளை செய்யுங்க, முயற்சி எடுங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்க துக்கத்தை சந்தோஷமா மாற்றுவார். உங்க வாழ்க்கை சந்தோஷத்தினால நிறைஞ்சிருக்கும். அதனால சோர்ந்து போயிடாதீங்க. ஒரு மனிதன் எண்பது சதவிகித உடல் உறுப்புகளும் இழந்த மனிதனே இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னா நீங்க நல்லா தானே இருக்கிறீங்க. கடவுள் உங்களுக்கு உயிரை தந்திருக்கிறாரு, நீங்க உயிரோட வச்சிருக்கிறாரு, உங்க நம்பிக்கையோட வச்சிருக்கிறாரு. நீங்க அந்த நம்பிக்கையோடு மீண்டும் எழுங்கள். உங்க வாழ்க்கை துளிர்க்கும், உங்க வாழ்க்கை செழிக்கும். நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை கைவிடவே மாட்டார். ஜோமனோமா. கிருபையுள்ள பிதாவே, சின்ன சின்ன விஷயங்களினாலே சந்தோஷத்தை இழந்து போய் இருக்கிற நம்முடைய அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். சோர்ந்து போன காரியங்களிலிருந்து எழும்பத்தக்கதாக ஆவியானவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கவலைகளை மறங்க, சந்தோஷத்தினால நிரப்பப்படுங்க. ஏன்னா கர்த்தர் உங்களோடு. God bless you.